பிடிச்சிட்டு போயிட்டாங்க. யாரு? உங்க தாத்தா முப்பாட்டை எல்லாம் ஆப்படிச்சுட்டே போயிட்டாங்க. இப்படி சொல்லி சொல்லி போயிட்டாங்க. இது இப்ப என்ன சொல்றோம்னா, ஆராய்ச்சியாளர்கள் என்பது வேறு, காப்பி அடி வேறு. சொல்றதா உண்மை. யார் சொல்றது உண்மை?
ஆராய்ச்சி.
ஆ? நீங்க இப்படி சொல்றீங்க. எந்த வகையான இருந்தாலும் எந்த படித்தாலும் மருந்து இல்லாம குணமாக்க முடியும்னு அலோபதி சொல்லுது. இங்க எவனா சொல்றானா? அது போட்டு நீங்கள் வயிற்றுக்கு அப்படிங்கிற, நீங்க வயிற்றுக்கு ஓய்வு என்ன சொல்றான்? தேவையற்ற உணவாதீங்க, நோன்பு ரத்த சுத்த ஆரோக்கியத்திലേക്ക് முன்னே இம்யூனிட்டிங்கிறான். நீங்க இம்யூனிட்டி சொல்லுது, அலோபதி விஞ்ஞானமே சொல்லுது.
சமஸ்கிருத
ம் ஏன் பண்ணு,
அங்கனம் நீங்க பண்ணுங்க.
ஏன் செய்யவில்லை? இருக்கு, ஏன் செய்யல? அப்ப மனம் என்ன, மனம் நீங்க என்ன விபச்சாரிக்கு விரும்புது, அது பழைய உணவே விரும்புது. சாராய சாராயத்தை குடி அது உங்களை போட்டு எரிஞ்சிட்டே இருக்கு. அது என்ன பண்ணும்னா, எப்பயுமே சாராய தன்மை இருக்கிறனால இந்த சாராயம் என்னது குளுக்கோஸ்ங்கிறது ஒரிஜினல் குளுக்கோஸ்ங்கிறது என்ன? சாராயம். அதாவது நாம நான் உடம்பு உள்ள போய் உணவு போட்டீங்கன்னாவே இருக்கிற ஒரு பிள்ளையா இருக்கு கடையில விற்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தயாரிக்கிறது. அதெல்லாம் இப்படி சாப்பிட்டீங்கன்னா ஒன்றும் பண்ணாது. நீங்க மூணு நீங்க சாப்பிட ஒரு ஸ்பூன் தான் சாப்பிட போறீங்க. கடனா ரத்தத்துல கடனா ஓட வைக்கும். அது வேற, இது அது இதுக்காக அவங்க கொடுக்கறது விளையாட்டு இந்த குளுக்கோஸ் போட்டு விளையாட இல்லையா, அது வேற. ஒரு ஆளை விளையாட சொல்லுங்க பார்க்கலாம், கொடுத்துருவோம்.
ஐயா, நீங்க வந்து உங்களோட அட்வைஸ்லாம் எங்களுக்கு தெரிஞ்சு என்னன்னா, இதுக்கு முன்னாடி போது சன்ன வத்த குழம்பு இருக்கும், சாம்பார் இருக்கும், முழுங்கிடுவோம்.
ஆமா.
ஆனா இப்போ இவ்வளவு சாப்பாடு சாப்பிட்டாலும் மென்னு
ம் ம் ஆமா.
ஸோ வந்து இதுக்குள்ள இருக்கிற டிஃபரன்சியேஷன் புரியுது.
விஷயம் ஏழாம் அறிவு நம்ம சா தாண்டி சாப்பாடு குற்றம் தெரிஞ்சு போச்சு. சாப்பாடுதான் எல்லா அதனால வைக்கின்ற விரதம் கார்த்திகையில வச்சா இதெல்லாம் எதுக்கு தெரியும்?
நூறு பர்சன்ட்.
சாப்பிடாம இருப்பது படை படை தின்னு தின்னு சில பேர் முப்பது நாள் பட்டினி, நான் பத்து நாள் பட்டினி போட்டாங்கிற. நாம என்ன பண்றோம்? நிரந்தரமாக பட்டினி போடுறோம்.
அது மன்னிக்கணும். அதான் இந்த மாதிரி வந்து அந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பா அவருக்கு வ- வந்த சிம்டம்ஸ் எல்லாம் எங்களுக்கும் வரும்.
ம்.
சொல்றீங்க சாப்பிடாம இருக்கிறதுனால அந்த தலைவலி எல்லாம் வருதுன்னா இருக்கிற உள்ள இருக்கிற கழிவு வயிற்றுக்கு வந்துடுது.
எழுதுது அந்த
போது இந்த மயக்கம் வரும்.
வரு
அதுக்கு நீங்க வேக அந்த ஆத்திக்கிங்க.
பசி ஆத்துக்கிறது அப்படியும் வச்சுக்கலாம்.
அப்படி
வேகமத்தை விஷயத்துல அதையும் விடலாம்.
அ- தண்ணியும் அது ரெண்டு என் தலை அதை
ஆ தூக்கி ஆமா
வெளியே தள்ளுது. பசிக்காம இருக்கும்
அடைஞ்சிரும். அது அதுதான் பரிணாமத்தினுடைய அடுத்த வளர்ச்சி.
வந்து அந்த சிம்டம்ஸ்.
அதுதான்
ஓகே.
இல்லையா? அது ஒட்டுக்குடல் கிடையாது. ஒட்டுக்குடல் வந்து எந்த கிடையாது. அதைவே
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறது ஒரு இந்த இடம் ஓவர் ஆயிடுச்சிங்க.
ம்
போயிட்டேன் நான்.
ம்
ஊசி குத்திட்டான். ஊசி குத்தி ட்ரிப்ஸை போட்டான்.
ம்
பத்து இன்ஜெக்ஷன் அழுத்தி விட்டான்.
ஏற்றி விட்டான். ம்
எனக்கு வந்து பிபிலாம்
ம்
ஸ்கேன் இந்த ஸ்கேன்
ம்
எனக்கு அதாவது படுத்திருக்கும் போது இதான் இதான் இருக்கலாம் அப்படின்னு
ஆ ஆ ஆ ம்
நான் சொல்லிட்டு பேப்பர்
ஆ
வந்து எனக்கு ஒன்றும் இல்லை, நான் வேற அப்படின்னு சொல்லிட்டு
ஆ ஆ ஆ
விடவே வந்தேன் நான். பிறக்கும் கூட
என்ன ஆனாலும் நான்
அப்படிதான் எழுதி கொடுத்தேன்.
ம்
எனக்கு சரியாகலை. பிபி ஓரா இருக்கு இந்த இடத்துல
ம்
ஒரு மாதிரி
ம்
பிபி டேப்லெட், இங்கிலீஷ் டேப்லெட் வச்சிருக்கேன், ஆயுர்வேதம் வச்சிருக்கேன், ரெண்டு வச்சு அதையே ட்ரை பண்ணேன்.
ம்
அப்புறம் புரியுது, சரி சாப்பிடுவோம். மீண்டும் என்ன பண்ணுறேன், இந்த வத்த குழம்பு, சாம்பார் இதெல்லாம் வந்து மோர், தயிர் இல்லாமல், சாப்பாடே இல்லாமல் பழத்துக்கு கொஞ்சம் அப்போ கன்ஃபார்ம் பண்ணிட்டேன்.
ம் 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 சரி, அதெல்லாம் பழமே இதுல கிடையாது. இதுல பழமே
ஐயா சொல்ல நோய்க்கு அறிகுறியான காட்டும் அப்படிங்கிற வார்த்தை அப்பதான் புக்கிலே இருந்தது.
ம் சரி.
அந்த வார்த்தை அது விஷமசாந்தி ஏற்படும் போதுதான். விஷமசாந்திக்கு முந்திய நாலஞ்சு மாசத்துக்கு முந்தி இவங்க இவங்க ஸ்டார்டிங் பாயிண்ட் தான்.
இவங்களே கண்டு இவங்களே கண்டு அதுக்கான வழிகாட்டுதலும் செஞ்சு மாட்டிக்கிறது.
அது நாலு மாசம் கழிச்சு தான் வரணும். இவங்க பத்து நாள்லயே வருதுன்னா
சொல்றதுன்னா எங்கேயும் போகாம எங்கேயும்
எந்த நடுக்கம் அந்த எல்லாருக்கும் வரும். அதான் அந்த பத்து பதினஞ்சு நாள் வரைக்கும் அதை நீங்க தாண்டி தான். அப்புறம் அந்த மாதிரி பசி தாகம் ரெண்டு பேருக்கு மட்டும் தின்னு ரெண்டு பொரிய தின்னு தண்ணி குடிச்சீங்கன்னா அதை அதுக்கு தான் பசிக்க விடாம தண்ணி குடிக்க சொல்ற காரணம். நீங்க போட்டுட்டு திறக்கணும், வேக வேகமா அள்ளி போட்டு நீங்க குறைச்சிருவீங்க எல்லாத்தையும். அதனால பசிக்க தண்ணியை குடிச்சிட்டு ரெண்டு பொரியெல்லாம் பேரிச்சம்பழம் இப்ப
இப்ப ரெண்டு உணவு கொடுத்த மாதிரி இயற்கை சளி குறைந்த உணவுகளை கொடுத்தோம்னா இதை நாளைக்கு தான் அப்புறமெல்லாம் பத்துல இருந்து போயிட்டே இருக்கும். அப்புறம் வந்துருவோம். ஏன்னா நம்ம
வந்துருவீங்க, கழிவு வெளியே குறைஞ்சிரும்.
போய் ஏன்னா நீங்க ஏன்னா
சொல்றது மனசு சொல்றது நீங்க கேட்பீங்க கேட்பீங்க புரியும் போகும். இது கேள்வி உங்ககிட்ட தான் பதில் தெளிவாயிடுவீங்க.
ஏன்னா இயற்கை நோ இயற்கை புரியுது புரியுது.
அப்புறம்.
ஆ, சரிதான். இயற்கை நோக்கமே நீங்கள் வந்து நோயில மரணம் அடக்கூடிய மரணம் அடையக்கூடாது என்கிறது இயற்கை நோக்கம்.